இதுக்கு பிறகு அரசியலுக்கெல்லாம் வந்து முதல் தடவை டிசால்வ் ஆகி அந்த டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு வரும்போது எம்ஜிஆருக்கு ஒரு புதிய அரசியல் உலகமாக இருக்குது. நிறைய த்ரெட்டு இருக்குது. இவர் நினச்ச மாதிரி நம்ம நல்லது செய்கிறோம், மக்கள் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்க, மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதிகாரிகள் எல்லாம் திமுக சார்பாக இருக்காங்க. அவங்க வந்து கலைஞருக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய அதிகாரிகள்.
ஓகே.
அப்புறம் கலைஞர் கொடுக்குற குடைச்சலும் லேஸ்வாஸ் கிடையாது, அவ்வளோ குடைச்சல் கொடுக்குறாரு.
சட்டமன்றத்துல
எது சட்டமன்றம் விடுங்க, ஒரு திட்டத்தை அறிவிச்சாலே அதுக்கு அகேன்ஸ்ட் ஏதாவது சொல்லுவோம். பயங்கரமான வலுவான எதிர்கட்சியாக செயல்பட்டது திமுக. அது காங்கிரஸுக்கும் வலுவாக செயல்பட்டுச்சு, அண்ணா திமுகக்கும். அது வந்து ரொம்ப நல்ல திட்டமாக இருந்தாலும் சரி, கெட்ட திட்டமாக இருந்தாலும் சரி, எது சொன்னாலும் உடனே கவுண்டர் கொடுக்கறது. அப்போ எம்ஜிஆருக்கு அது தாக்கு பிடிக்க கஷ்டமாக இருக்குது. என்ன இப்படி நல்லதே செய்ய விட மாட்டேன்றாங்க, இவ்வளோ இடைஞ்சல் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு இருக்கும்போது தான் அந்த திருச்செந்தூரில் ஒரு வேல் வந்து சுப்பிரமணிய பிள்ளை மரணம், இதை நீதி கேட்டு நெடும்பயணம் போறாரா, போகும்போது மக்கள் ஆதரவு அவருக்கு கூடுது.
வைரவேல் திருட்டு வழக்கு நெடும்பயணம்.
அப்போ எம்ஜிஆர் ஏதாவது ஒன்று பதிலுக்கு செய்தாக வேண்டிய ஒரு கட்டாயம். அப்போ தான் அவர் வந்து சத்துணவு திட்டம்லாம் ஆரம்பித்து சத்துணவு திட்டத்தை வந்து ஒழுங்காக செயல்படுத்துகிறாங்களான்னு இவருக்கு பார்க்கறதுக்கு ஒரு நம்பிக்கையான ஆள் தேவை.
ஓகே.
சத்துணவு திட்டம் அவர் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும் போதே அதிகாரிகள் ஒருத்தரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணல.
ம்.
ஐயா பெரியவரே, இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என் மேல ஒரு சிறு துரும்பு போட்டாலும் விளைவு என்ன ஆகும் தெரியுமா?